G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண அனைத்து நல்வுள்ளங்களுக்கும்
எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அஹ் நானும் என்னென்னவோ வீடியோ போடுறேன், சிலர் பாக்குறீங்க, சிலர் பார்க்க மாட்டீங்க. ஒரு பத்து பேருக்கு பகிர்ந்தாலே சந்தோஷப்படுவேன். இதை பாக்குறீங்களே, இது வந்து இவிபி ஸ்டுடியோ, அதாவது செம்பரம்பாக்கம் பக்கத்துல இருக்குங்க. மிகவும் அற்புதமான ஒரு நிகழ்வா அமைஞ்சிச்சு. இந்த ஸ்டுடியோவுக்கு நான் வர்றதுக்கு, இப்ப வர்றதுக்கு காரணம் இன்ப அதிர்ச்சியா எனது நண்பர் அண்ணன் துரைராஜ் அவர்கள் வந்து போன் போட்டு, நம்ம விஜய் அண்ணனோட பிறந்த நாள் வாழ்த்துக்காக ஜீ தமிழ் சரிகமப அவங்க வந்து சுமார் ஒரு நூறு கேமரா வச்சு ஒரு ஆயிரம் மக்களை வச்சு ரொம்ப அற்புதமான உணவுங்க. இதை பாக்குறீங்களா, ஒரு என்னோட நண்பர் வந்து பாபா ரத்தனம் அந்த படத்துக்கு தாங்க சீப்பு. நெருங்கிய நண்பர், என்னோட திருமணத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப அன்பு செலுத்தினாரு. ஆனா இடையில ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடால சரியான முறையில பேச முடியலைங்க. இதை பாக்குறீங்களா, இது வந்து அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் கம்பெனில எப்படி உணவு கொடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த ஜீ தமிழ் சீப்பு பாலு அவர்கள், அண்ணன் அன்பு அவர்கள், அண்ணன் லட்சுமணன், இவங்க எல்லாருமே எனக்கு சூப்பரா உணவு கொடுத்தாங்க. என்ன ஒரு விஐபி மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. எல்லாருக்குமே ஏ டு செட் வரைக்கும் எல்லாருக்குமே ரெண்டு ஐட்டங்க. வறுத்த மீன், வறுத்த சிக்கன், பிரியாணி, சிக்ஸ்டி ஃபைவ் இது எல்லாம் வச்சு பரிமாறினாங்க. இந்த நிகழ்வு, இந்த போட்டோ பாத்தீங்கன்னா மனசுக்கு அப்படியே கண்கொள்ளா காட்சிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேடம் ஆங்கரா இருக்காங்களே அவங்கதான். இந்த இடத்துல வந்து பல படங்கள் நாங்க ஷூட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் தேவரா பாருங்க, அண்ணன் லட்சுமணன் என்னை வந்து வயிறு முட்டை உணவு கொடுத்தாருங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அவர் கம்பெனில கேப்டன் பிரபாகரன் படத்துல ஒரு ஆபீஸ் பாயா நான் பணியாற்றி, அதே கம்பெனில நூத்தி ஐந்தாவது படத்துல நான் வந்து ப்ரொடக்ஷன் சீப்பா ராவுத்தர் பிலிம்ஸ்ல வேலை செஞ்சாங்க. இந்த வராரு ஊரு என்னோட நண்பர் தான், மேக்கப் மேனு. சில பேர் வந்து ஒரு ரெண்டு படங்கள் மூணு படம் விட்டு போய் திரும்ப சந்திச்சுன்னா பார்க்க மாட்டாங்க, பார்த்தா பேச மாட்டாங்க. அது சினிமாக்காரங்களோட விதிங்க, விதிவிலக்கு. இதை பாருங்க, அவ்வளவு சந்தோஷமா போற. இதையெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்படிதான் நாங்க வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித சாப்பாடு பரிமாறி அத்தனை பேரையும் சந்தோஷப்படுத்தி அத்தனை பேருக்கும் எங்களால முடிஞ்சு கம்பெனில வந்து என்ன கிடைக்குதோ அதை கொடுத்து சந்தோஷப்படுவோம். ஒரு சில ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் வந்து வேறு விதமா ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அது எங்க யூனியன்ல பல நேரங்களில் சொல்லியிருக்காங்க, மரியாதையோட ட்ரீட்மெண்ட் பண்ணோம் அப்படிம்பாங்க. இதை பாத்தீங்களா, நம்ம கேப்டன் அண்ணனோட பையன் கேப்டன் விஜயண்ணனோட பையன். நான் வந்து இவரெல்லாம் சிறு வயசுல பார்த்தாங்க. அவரை இப்ப நேர்ல பார்க்கும்போது மனசுக்கு சந்தோஷமா இருந்தது. இதையெல்லாம் ஒரு நினைவுகள் இல்ல, ஒரு காலங்காலமா உள்ள கனவுகள். இது வந்து யாராலையும் ஈடு செய்ய முடியாத ஒரு கேப்டனோட நினைவலைகள். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பத்து படம் கிட்டத்தட்ட நான் அண்ணன் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு பதினஞ்சு வருடத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவரோட திறமைகளும் அவரோட நன்மைகளும் அவர் செய்த உணவு பரிமாற்றமும் அவர் செய்த மக்களுக்காக எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாருன்னு ஊரறிய உலகறிய தெரியுங்க. அவங்க பையனை சந்திச்சதுதான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து எனது அண்ணன் துரைராஜ் அவர்கள் தான். இதை பாக்குறீங்களா, பாலமுருகன் அண்ணன் யூடியூப் பாடகர், நல்லா வைரல் ஆகி நல்லா வளர்ந்துக்கிட்டு வராரு. அவருக்கும் வாழ்த்து சொல்றேன். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தம்பி சண்முக பாண்டியன் உட்கார்ந்துருக்காரு, மேக்கப் பண்ணி பேசிட்டு இருக்காரு. அதை தான் வீடியோ எடுக்கணும்னு நினைச்சேன். இதெல்லாம் வந்து சவுண்டு கட் பண்ணி தான் நான் போட முடியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே விஜய் அண்ணனோட ஹிட் சாங்ஸ், அது வந்து பேக்ரவுண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. அதை போட்டா காப்பிரைட் வரும். அதனாலதான் நான் வந்து சவுண்டை கட் பண்ணிட்டு உங்களுக்கு வாய்ஸ் கொடுக்குறேன். மறக்க முடியாத சில விஷயங்கள் இருக்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அண்ணன் விஜயகாந்த் அவர்களோட பணியாற்றுன்ற ஒரு பக்கம் இருந்தா கூட அவர் பல ப்ரொடியூசரை, ஒரு அறுபது ப்ரொடியூசரை வந்து உருவாக்கி இருக்கிறாரு. இன்னைக்கு அவங்க தான் நல்ல விதமா இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி புதுமுக இயக்குனரை அறுபது இயக்குநர்களை உருவாக்கி இருக்காரு. அதே மாதிரி மேனேஜர்களை பல பேர் உருவாக்கி இருக்காரு. அதோடு மட்டும் இல்லாம இன்னைக்கு ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டா கார் எடுத்து வேலை செய்யறேனாக்க அதுக்கு அண்ணன் விஜயகாந்த் அவர்களும் காரணம். எப்படின்னு கேக்குறீங்களா? அன்னைக்கெல்லாம் மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் கார்டு, நாங்க ஆபீஸ் பாயா இருக்கிறோம். அப்போ வந்து ராஜ்கிரண் அவர்கள் கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ராவுத்தரனும் கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க. ஆனா அதுவும் பத்தல, விஜயனன் தான் மீதி பணத்தை கொடுத்தாரு. அந்த மீதி பணத்தை கொடுத்து ஒரு ஆபீஸ் பாயா இருந்தவனை ஒரு ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டா சேர்த்து அதே கம்பெனில ப்ரொடக்ஷன் சீப்பா ஆக்குறதுலாம் அங்க வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது காரணம் அண்ணன் பரமசிவம், அண்ணன் பெத்த பெருமாள், அண்ணன் நம்ம எஸ் கே சுப்பையா அவர்கள், ராதாகிருஷ்ணன் அவர்கள், என்னோட டி மாஸ்டர் ராமையா அண்ணா அவர்கள், அப்புறம் ராஜா என்ற நண்பர், மல்லி, சங்கரு, அந்தோணி, முருகன், முருகேசன், இவங்களெல்லாம் நாங்க ஒரே கம்பெனில ஒர்க் பண்ணோம். அவங்களோட பேரை நான் எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா அவங்களோட ஒத்துழைப்போட தான். அவங்களோட ஒத்துழைப்போட நான் வந்து ப்ரொடக்ஷன் கார் எடுத்து சீப்பா வேலை செஞ்சேன். ஆனா பரமசிவன் தான் என்ன அந்த கம்பெனிக்கு அழைச்சிட்டு போனாரு. இப்ப பாத்தீங்கன்னா தம்பி வந்து ஸ்டேஜுக்கு வந்துட்டாருங்க. வந்துட்ட உடனே அண்ணனோட பாட்டை போட்டு அண்ணனோட அந்த சிலைக்கு உருவத்துக்கு மாலை போடுறாருங்க. இதையெல்லாம் பாக்குறதுக்கு கண்கள் கோடி வேணும். ஆனா அந்த முதல் ஸ்டேஜ், நான் எத்தனையோ ஸ்டேஜ்களை பார்த்து எத்தனையோ இடங்கள்ல போயிட்டு நான் இதுக்கெல்லாம் ஏங்கியிருக்கேன். ஆனா என்னையும் கூப்பிட்டு அந்த ஸ்டேஜ்ல பேச வச்சாங்கிறது வந்து ரொம்ப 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 மகிழ்ச்சியான விஷயம். தம்பி சண்முக பாண்டி, ஏன் தம்பி தம்பி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவங்க சிறு வயசுல இருக்கும்போது ரெண்டு தம்பிங்களும் சிறு வயசுல இருக்கும்போது வீசு வீட்டு வாசல்ல வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருப்பாங்க. நாங்க சைக்கிள்ல போவோம், நானும் துரைராஜனும். இதெல்லாம் சிறந்த ஒரு அனுபவமா அந்த மேடையில நான் சொல்ல முடிஞ்சது. அம்மா கிரியேஷன்ஸ் சிவா அவர்களையும் அந்த மேடையில பார்த்தேன். இந்த ஒரு போட்டோ பாக்குறீங்களா, இந்த போட்டோவை எடுக்கிறதுக்கு நான் தான் ஸ்டேஜ்ல மைக்கை வாங்கி அந்த மேடத்துல அர்ச்சனா மேடத்திட்ட சொன்னேன். அர்ச்சனா மேடம் அப்படியே ஆச்சரியப்பட்டாங்க. மேடம் நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கணும் நாங்க. அதே மாதிரி அண்ணன் பாலு அவர்கள் வந்து ஒரு கட்டளை இட்டாங்க. ராவுத்தர் பிலிம்ஸ்ல நாங்க வேலை செய்யல, அண்ணன்லாம் ஒர்க் பண்ணிருக்காரு, முருகண்ணனும் நம்ம அப்துல் அண்ணன் வேலை செஞ்சிருக்காங்க, அதனாலதான் இன்னைக்கு அவங்க வர வச்சோம். ஆனா விஜயகாந்த் அவர்கள் வந்து எப்படி ஏ டு செட் வரைக்கும் அனைத்து டெக்னீஷியனுக்கும் அனைத்து உழைப்பாளருக்கும் இரண்டு நான்வெஜ் கொடுத்தாரோ அதே மாதிரி நாங்களும் கொடுக்குறோம் அப்படின்னாங்க. இதை பாருங்க, கட்சி தொண்டர்கள், தேமுதிக தொண்டர்கள் வந்து பெரிய மாலையை கட்டிட்டு வந்து தம்பிக்கு போட்டாங்க. நான் உரிமையில தான் தம்பின்னு சொல்றேன். ஆனா அவர் கட்சி தலைவர், எம்பி அரசுலாம் நின்னாரு. அதுக்கெல்லாம் நான் வந்து மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனல்ல நிறைய வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கேன். இதுதாங்க பண்பு, இதுதான் நாகரிகம், இதுதான் வந்து வாழ்க்கையில மறக்க முடியாத விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கேப்டன் பிரபாகரன்னா நான் பணியாற்றியிருக்கேன், கேட்காம அது அள்ளி கொடுத்திருக்காரு. பரணன் படம் பணியாற்றிருக்கேன், பலருக்கு நன்மைகளை செஞ்சிருக்காரு. மூன்று எழுத்தில் மூச்சு இருக்குன்னு ஒரு படம் வேலை செஞ்சேன். அதுக்கு முன்னோர்கள் பல பேருக்கு அவர் முடிவில்லா உதவிகளை செஞ்சிருக்காரு. தர்ம சக்கரம், தர்மம் செய்யறதுக்கு என்னங்க வேணும்? சின்ன சின்ன விஷயங்களை சொன்னாலே மகிழ்ச்சியா இருக்குங்க. தர்ம சக்கரம் படத்துல நான் பணியாற்றும் போது ஒரு ஐநூறு பேர் கூட்டம் வந்துச்சுங்க. அந்த ஐநூறு பேருக்கு வந்து ப்ரொடக்ஷன்ல யாருக்கும் சொல்லல. இந்த ஐநூறு பேர் வந்து இறங்கிட்டாங்க. சாப்பாட்டுக்கு அப்படியே அப்படியே போராடிக்கிட்டு இருக்கேன், எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம. பார்த்தாக்க இன்னொரு கார்ல வந்து ஐநூறு பொட்டலங்கள் வந்து இறங்குச்சு, தயிர் சாதம் சாம்பார் சாதம்லாம். அந்த ரசிகர்கள்லாம் என்கிட்ட கொஞ்சலிச்சு சண்டை போடும்போது அப்படியே அண்ணா வந்தாரு, விஜயகாந்த் அண்ணன் தான் வந்து, ஏய் என்ன அங்க சத்தம் போட்டுருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் உணவு இங்க இருக்கு சாப்பிடுங்கன்னாரு. இதுக்கு வந்து பூஸ் அண்ணன், அண்ணா சோத்துராஜ் அண்ணன், அண்ணா வெங்கடேஷ் அண்ணா சேகர் அண்ணன், இவங்கெல்லாம் வந்து அன்னைக்கு வந்து என் கூட என்ன வந்து சீப்பாக்கி எனக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பு தந்து என்னை வளர வச்சு பார்த்தாங்க. அந்த ஒரு காரணம் இருக்கு இல்லைங்களா, இதை நான் வந்து மேடையில சொல்லும் போது பாதி சொல்லியிருக்கேன், மீதி இந்த யூடியூப் சேனல்ல சொல்றேன். ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சுங்க.
முடிஞ்ச பிறகு தம்பி சண்முகன் வந்து ஊருக்கு போறாரு, அதாவது வீட்டுக்கு போறாங்க. கட்சிக்காரங்களாம் சூழ்ந்துட்டாங்க. அதையும் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். அதையும் வந்து வீடியோ எல்லாம் எடுக்காதீங்க, போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. கட்சிக்காரங்க போட்டோ எடுக்கிறாங்க, அதை கூட எடுக்க விட மாட்டீங்களா அப்படின்னு நான் எதிர்த்து கேள்வி கேட்டேன். அதுக்கு பிறகு இந்த வீடியோ எல்லாம் எடுக்க முடிஞ்சதுங்க. பேக்ரவுண்ட்ல வந்து விஜய் அண்ணன் நடிச்ச ஹிட் சாங்ஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த சவுண்டை கட் பண்ணிட்டேன். ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அப்படிப்பட்ட ஒரு நடிகர், அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர், சாதாரணமா ஒரு